எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்க்கின்ற பயிற்சி குரு பெயர்ச்சி. நல்லது நடக்குமா, இருக்கின்ற பிரச்சனை தீருமா அப்படின்ற கவலை பணக்காரன் முதல் ஏழை வரை எல்லோருக்குமே உண்டு. பரம ஏழைக்கு 1000 பிரச்சனை, பெரும் பணக்காரனுக்கும் 1000 பிரச்சனை, திருமணம் ஆனவர்களுக்கு 1000 பிரச்சனை, திருமணம் ஆகாதவர்களுக்கும் 1000 பிரச்சனை, வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் 1000 பிரச்சனை, வேலையே இல்லாதவர்களுக்கும் பிரச்சனை, தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் பிரச்சனை, தொழிலே இல்லாதவர்களுக்கும் பிரச்சனை, விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைவருக்குமே பிரச்சனை தீர மாட்டேங்குது. எண்ணங்கள் போதுமென்ற மனசாந்தி அடைய மாட்டேங்குது. மன்னவன் பொன்னவன் சுபத்தவன் என்று சொல்லக்கூடிய சுப மங்களக்காரகன் தேவர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். குழந்தை முதல் வயதானவர்கள் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி வயதிற்கு தகுந்தாற்போல் அளந்து கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். கோச்சாரத்தில் ராசிக்கு 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் குரு பகவான் வரும்போது குரு பலன் வந்துவிட்டது என்று அர்த்தம். குரு இருக்கும் வீட்டிலிருந்து 3 சுப பார்வையால் 3 வீடுகளை சுபத்துவப்படுத்துவார். குரு பார்க்க கோடி நன்மை என்று சாஸ்திர புராண ஜோதிட நூல்கள் சொல்கிறது. 2024 வருடம் குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை தனுசு ராசிக்கு குரு பலன் உண்டு. உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொள்ளலாம். உங்களுடைய கஷ்டங்கள் போதுமான வரை நிவர்த்தி செய்து விடலாம். பெரும்பணம் சம்பாதிக்கலாம். நல்ல வேலை நல்ல தொழில் அமைத்து கொள்ளலாம். தனுசு ராசி என்பவர்களுக்கு 5ஆம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து குலதெய்வ அருளை கொடுக்கிறார், பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார், பெரும் பணத்தை கொடுக்கிறார். நீங்கள் முதலாளியாகக்கூடிய வாய்ப்புகள் 5ஆம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் வரை தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு. கோச்சாரத்திலும் சரி சுய ஜாதகத்திலும் சரி குருபகவான் 6ஆம் இடம் செல்வது சாதகமில்லாத அமைப்பு. 4, 6, 8, 12 ஜென்ம ராசி இந்த இடங்களில் குருபகவான் வரும்போது பணப்பிரச்சனை, தொழில் வேலையில் அதிக உழைப்பு, நினச்ச மாதிரி வேலை அமையாது, நினச்ச மாதிரி வருமானம் சம்பாதிக்க முடியாது, உடல் அந்த அளவுக்கு ஒத்துழைக்காது, நோய் நொடி தொந்தரவுகளை கொடுக்கும், அல்சர், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எல்லா வழியிலும் இந்த குரு கெட்டால் ஒரு மனிதனுடைய சுகபோக வாழ்க்கை கெட்டுவிடும். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதிய வேளையில் குருபகவான் கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி முதல் 2025 வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலத்திற்கு தனுசு ராசிக்கு 6ஆம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். தனுசு ராசி அன்பர்கள் அடுத்த ஓராண்டு காலம் எதிலும் நிதானம், எதிலும் கவனம், எதிலும் முன்னெச்சரிக்கையாக செல்ல வேண்டும். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுக்கு சாதகமான திசாபுத்திகள் நடந்தால் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நல்லதே நடக்கும். கோச்சாரத்தில் குருபகவான் 6ஆம் இடம் செல்கிறார். 3ஆம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியம் தொட்ட காரியம் முயற்சித்த விஷயங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். 3ஆம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது நீங்கள் எந்த அளவு உழைக்கிறீர்களோ, எந்த அளவு கஷ்டப்படுகிறீர்களோ அந்த அளவு உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. 4, 10ஆம் வீடுகளில் பாம்பு கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறார்கள். கோச்சாரத்தில் 4ஆம் வீட்டில் ராகுபவன் வரும்போது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நிலபுல சொத்துக்கள் விரயம் செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சில பேர் இருக்கின்ற வீட்டை விட்டு வெளியிடத்தில் வேலை தொழில் அமைத்து வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை பெரும்பாலும் தனுசு ராசி என்பதற்கு ஏற்படும்.
கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டிலே குரு பகவான் வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வெடுத்து கொள்ள வேண்டும். கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டிலே குரு பகவான் வரும்போது அதிக உழைப்பு, அதிக கஷ்டங்களை கொடுப்பார். செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழிலில் போட்டி, பொறாமை, பகையாளி தொல்லை அதிகமாக இருக்கும். எதிரிகளால் மனச்சஞ்சலம், மன குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் தொல்லை, தொழிலுக்காக வேலைக்காக கடன் வாங்கி கடனுக்காக வேலை செய்யக்கூடிய நிலையும் சில பேருக்கு அமைந்துவிடும். உறவினர்களோ நண்பர்களோ சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களிடமோ சில சண்டை சச்சரவுகள், அதன் மூலமாக கோர்ட்டு கேஸு வில்லங்கத்தை அனுபவிக்கக்கூடிய நிலையும் சில பேருக்கு வந்துவிடும். இது எல்லாமே உங்களுடைய சுய ஜாதகத்தில் திசா புத்திகள் சாதகமில்லாமல் இருந்துச்சுன்னா சுகஸ்தானாதிபதி ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக தனுசு ராசி என்பவர்களுக்கு சுக வேதனையை கொடுத்தே தீர்வார். வண்டி வாகன செலவுகள் ஏற்படும். வீடு மாற்றங்கள், சொத்துக்களால் சில செலவுகள், விரைய செலவுகள், இப்படி வந்து ஆறாம் வீட்டிலே குருபகவான் அமரும்போது தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி விடுவார். ஆறாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து 3 வீடுகளை பார்வை செய்வார். தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டை குருபகவான் 5ஆம் பார்வையால் பார்வை செய்யும் பொழுது தொழில் வேலையில் கடுமையாக உழைக்கக்கூடிய நிலை வரும். அங்கே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். போட்டி பொறாமை கொஞ்சம் கூடுதலாகவே வரும். செய்வன மாய மந்திரம், கண் திஷ்டி, இந்த மாதிரி கெட்ட சக்திகளும் கொஞ்சம் வந்து மோதி பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். குரு பகவானுடைய 7ஆம் பார்வை விரயஸ்தானமான 12வது வீட்டிற்கு வருகிறது. இன்றைக்கி செய்கிற வேலையை நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளான்னைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு கொஞ்ச நேரம் படுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். குரு பகவான் 7ஆம் பார்வையால் 12வது வீட்டை பார்வை செய்கிறார். அயன சயன போகஸ்தானம் பலமாக இருக்கிறது. நல்ல உறக்கம் வரும். வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய கனவுகள் உங்களை தொந்தரவு பண்ணும். சுக தேவைக்காக செலவுகள் செய்யக்கூடிய நிலையும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டுவிடும். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை 2ஆம் வீட்டிற்கு விழுகிறது. உங்கள் பேச்சு, உங்களுடைய சொல் வார்த்தை, சொன்ன சொல்ல உடனே காப்பாற்ற முடியாது.
கொஞ்சம் கால தாமதம் ஏற்படும். நீங்கள் ஏதாவது வெட்டு வெடுக்குன்னு கோவத்தில் குடும்பமோ அல்லது சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களிடமோ நண்பர்களிடமோ சொந்தக்காரர்களிடமோ பேசும்போது பகை விரோதங்கள் வரும். எல்லா இடத்திலும் குருபகவான் எங்கே செல்கிறாரோ அங்கிருந்து பாரி செய்யக்கூடிய இடமும் அதிக பலனை உண்டாக்குவார். குரு பார்க்க கோடி நன்மை. இரண்டாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது உங்களால் உங்கள் குடும்ப நபர்களுக்கு சிறப்பு. 12ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது உங்களால் வெளியிட நபர்களுக்கு சிறப்பு. தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது உங்களால் உங்களை சார்ந்து வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. குரு பார்க்க கோடி நன்மை உங்களால் மற்றவர்களுக்கு ஏற்படும். நமக்கு எப்போ நல்லது நடக்கும் அப்படின்னா நம் ராசியை குருபகவான் பாரி செய்யும் பொழுது தான் நமக்கு நல்லது நடக்கும். ஆறாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி முதல் 2025 வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் தனுசு ராசி என்பவர்கள் சுக வேதனை, மன கஷ்டம், உடல் ஆரோக்கிய தொந்தரவுகளும் பகை, கடன் நோய், வழக்கு வெள்ளங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுய ஜாதக திசா புத்திகள் நன்றாக இருந்தால் இழுத்து பிடிச்சிக்கிட்டு எந்த தொந்தரவுகள் இல்லாமல் கொண்டு வந்து விடும். தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு அதிக கஷ்டம் ஏன் வருகிறதென்றால் வருட கிரகங்களான சனி, குரு இந்த இரண்டு கிரகங்களுடைய நகர்வுகளை பொறுத்து அதிக கஷ்டங்களும் அதிக வேதனைகளும் வருகிறது. அதே இந்த இரண்டு கிரகங்கள் நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அபரிவிதமான செல்வாக்கு, அதிக பண தன யோகத்தை கொடுத்து பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்தை கொடுத்து நல்ல நிலைக்கு கொண்டு சென்று விடுவார்கள். இன்னும் கொஞ்சம் விரிவாக குழந்தை முதல் பெரியோர்கள் வரை திசா புத்திகளுடன் குரு பெயர்ச்சி பலன்கள் இன்னொரு அடுத்த காணொலியில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.